எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, நம்ம சாஸ்கே ஸ்கின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சாஸ்கே ஸ்கின் எப்படா ஜிடிஏ ஃபோரில் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நம்ம ஃபுல்லாக அழகாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். சாஸ்கே ஸ்கின் பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இப்படி தான் இருப்பார். சாஸ்கே ஸ்கின் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கிளியர் சீட் தேவைப்படும். அந்த கிளியர் சீட் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து சொல்லிடுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன் சாஸ்கே ஸ்கின் சொல்லி, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு வெளில எடுத்து போட்டிருக்கேன் இந்த ஃபோல்டரை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஃபைல்ஸில் தான் இருக்கும். இந்த ஃபைலை பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த எக்ஸ்ட்ரா ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா கேட்கும், எக்ஸ்ட்ரா அப்படியே கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த ஸ்கின் பேக்கு. ஓகேவா? இந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்பிக்குள்ளே தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா டபுள் கிளிக் பண்ணிட்டு ரன்னுங்கிறது ஒன்று கேட்கும், அது ரன் கொடுத்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த கேரக்டரை செலக்ட் பண்ணணுமோ அந்த கேரக்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ப்ளீடுங்கிற கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டு இன்ஸ்டாலுங்கிறத கொடுத்துட்றேன். இன்ஸ்டால் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்டினியூ கேட்கும். கண்டினியூ நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து உங்கள் பேக் வந்து இன்ஸ்டால் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஸ்கே ஸ்கின் இன்ஸ்டால் பண்ண வேலை முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாங்க எப்படி கிளியோ செடி ஏற்றுறதுன்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஜிடிஏ ஃபோரோட வந்து கிளியோ சீட்டு. ஓகேவா? நான் வந்து டேரக்ட் லிங்க் தான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே வந்து ஓப்பனுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ராக்ட் டூன்னு இருக்கும் பாருங்கள், அதை கொடுத்துக்கிட்டு இங்கே ஓகேங்கிற பட்டன் நீங்கள் கொடுக்கணும். ஓகே கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் போடுறது அப்படி நீங்கள் அப்படியே அச்சஸெல்லாம் அப்படியே போட்டுருங்க. மோட் பை கிரேசி கேமர்னு போடுங்க. ஸ்பேஸ்லாம் இடையில கரெக்டாக விட்டுருங்க. அப்போ தான் வந்து பாஸ்வேர்டு ஒர்க் ஆகும், இல்லைனாக்கா ஒர்க் ஆகாது. பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபுல்லாக போட்டு முடிச்ச பிறகு ஓகேங்கிற பட்டன் கொடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்கள் பேசி பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஓப்பன் ஆயிருக்கும். அந்த ஃபைலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து டபுள் டாப் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபைல் இருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி நிறையா ஃபைல்ஸ் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் காப்பி அல்லது கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அல்லது காப்பி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கேமை பார்த்தீங்கன்னாக்கா ரைட் கிளிக் கொடுத்து ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் போங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலனாக்கா அப்படி ஸ்க்ரீனில் நான் பண்ணுறதை அப்படியே பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆரோலாம் போட்டு காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜிடிஏ ஃபைல் எது இருக்கோ அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நீங்கள் பேஸ்ட் பண்ண வேண்டியதாங்க. நீங்கள் காப்பி பண்ணதை பேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரீப்ளேஸ் ஃபைல்ஸ்னு கேட்கும். அது நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் மொத்தமாக முடிஞ்சிச்சு. இப்போ அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது மட்டும் காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கேம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேம் ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா எஃப் லெவன் கொடுத்தீங்கன்னாக்கா பிளேயருங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டுங்க, சீட்டி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடல் சேஞ்ச், அதுக்கப்புறம் ஆல் மாடல்ஸ். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னாக்கா நீங்கள் எந்த கேரக்டரில் அந்த ஸ்கின் போட்டு வச்சிருக்கீங்களோ அந்த ஸ்கின்னை ஓப்பன் பண்ணுங்கள். நான் வந்து ப்ளீடருங்கிற இந்த ஸ்கின் தான் இவனோட கேரக்டர்லாம் போட்டு வச்சிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாக்கா சாஸ்கே வந்துடுவார், எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரிலாம் வீடியோ போடலான்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து அப்படியே கீழே கமெண்ட்டில் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. Okay, bye.